Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். PGTRB தேர்வுக்கான காலி பணியிடங்களை தொகுப்பதற்கான பணிகளை அரசாங்கம் ஆரம்பித்து விட்டது. பர்டிகுலராக எங்கே ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநகரத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. வெவ்வேறு துறைகளும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நமக்கு அது தகவல் எவிடன்ஸாக கிடைக்கல, இந்த தகவல் வச்சு கொடுக்கலாம். இந்த தகவல் யாருக்கிட்டேருந்து யாருக்கு போகுது பாருங்கள். ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர்கிட்டேருந்து மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நல அலுவலர்கிட்ட போகுது. அனைத்து மாவட்டத்திலையும், எல்லா மாவட்டத்திலும் இருக்கிற மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அலுவலர் என்ன அப்படின்னா, அவங்கக்கிட்ட ஒரு டேட்டா கலெக்ஷன் பண்ணுறாங்க. என்ன டேட்டா கலெக்ஷன்னா, இந்த PGTRB notification வெளியே வரணும்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற பிஜி வேக்கன்சி 50% ப்ரொமோஷனுக்கு ஒதுக்கிட்டு மீதி 50% ரெக்ரூட்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ இப்போ இந்த 50%ல் ப்ரொமோஷன் இருக்கிற 50% பற்றி தான் இந்த லெட்டர் பேசுது. இந்த ப்ரொமோஷனில் இருக்கிற 50%ல் பர்டிகுலராக 2% எப்படி கொடுக்கணும், அது யாரெல்லாம், அவங்க லிஸ்ட்டு, அதுதான் இதோட பதில். பாருங்க, இங்கே பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்படும் 50 பணியிடங்களில், 50% பணியிடங்களில் 2% பணியிடங்களில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை பணிபுரியும் அமைச்சு பணியாளர்களை கொண்டு நிரப்பும் பொருட்டுன்றாங்க. சரி, இந்த அமைச்சு பணியாளர்கள் நிரப்பு, இப்போ யாரெல்லாம் அமைச்சு பணியாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள்லாம் அமைச்சு பணியாளர்கள் தான். மினிஸ்டர் சர்வீஸ் கண்காணிப்பாளர்கள், உதவியாளர்கள், சுருக்கெழுத்து தட்டச்சர், இளநிலை உதவியாளர்கள், தட்டச்சர். இவங்களோட லிஸ்ட்டு எந்த டேட்லேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா, 1/3/2021 நிலையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறையில் பணிபுரியும் அமைச்சு பணியாளர்களோட விவரங்களை அனுப்ப சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 2% விவரங்களை அனுப்ப சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற தகவலும் நமக்கு அடுத்தடுத்த மாதங்களில் வெளிவரும். அடுத்து இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பணித்தகுதி அது. ஏன்னா இப்போது கண்காணிப்பாளர், உதவியாளர், சுருக்கல் தட்டச்சு இவங்கெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு யூஜி டிகிரி முடிச்சு வந்திருக்கலாம், இல்லை ஒரு யூஜி பிஎட் முடிச்சிருக்கலாம், அண்டு குரூப் 4ல் 10th வரையும் வச்சுட்டு உள்ளே வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் யூஜி முடித்து பிஜி முடித்து பிஎட் முடிச்சிருப்பாங்க. ஸோ அவர்களுக்கான முன்னுரிமையின் அடிப்படையில் 2% ப்ரொமோஷனில் கொடுக்குறாங்க. இதில் மெயினாக அடுத்த லைன் பார்க்கலாம். விருப்பமும் உடைய பணியாளர்கள் விவரங்களை அனுப்புமாறு. சில பேர் விருப்பம், சில பேருக்கு விருப்பம் இருக்காது. அதனால் விருப்பமுள்ள பணியாளர்களோட லிஸ்ட்டையும் கேட்குறாங்க. விருப்பமுடைய பணியாளர்களை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். இன்னொன்று, இது ஒரு தகுதிகளை வந்து நிர்ணயித்து சொல்கிறாங்க. ஒரு அரசாணை குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, இது அரசாணை எண் 23. அரசாணை எண் 23 ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது, ஒரே பாடப்பிரிவில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டப்படிப்பு மற்றும் இளங்கலை கல்வியாளர்களுக்கான கல்வி தகுதியும் விருப்பமுடைய பணியாளர்களின் விவரத்தினை 24/9/2024க்குள் இவ்வலுவலகத்தில் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அப்போ இது 24/9 அப்படின்னா இன்றைக்கி டேட் வந்து 12 செப்டம்பர் 12 இந்த தகவல் நமக்கு வந்திருக்கு. சைன் ஆகிருக்கிறது 11 செப்டம்பர்.
சப்மிட் பண்ண வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா 24. அப்போ ஒரு 12 நாள் கேப் கொடுத்துருக்காங்க. 12 நாளுக்குள்ளே விருப்பமும் இருக்கணும், அதன் பிறகு யூஜி, பிஜி, பிஎட் முடிச்சிருக்கணும். இந்த லிஸ்ட்டை மாவட்ட வாரியாக கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக எடுத்துட்ட பிறகு எவ்வளோ பிஜி வேக்கன்சி, எந்தெந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் இருக்காங்களோ அந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸுக்கான இந்த ப்ரொமோஷன் லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு முதல்ல காலி பணியிடங்களை இவர்களை வச்சு ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, commerce, economics and political science, even physical education, எதுவாக இருந்தாலும் அமைச்சு பணியாளர்கள் யூஜி, பிஜி சேம் டிகிரி முடித்து பிஎட் முடிச்சிருக்காங்கன்னா அவங்க விருப்பம் உடையவங்களோட லிஸ்ட்டை கேட்டிருக்காங்க. இதுலேருந்து நல்லா தெரியுது, PGTRB வேக்கன்சி அப்படின்னு வரும்பொழுது 50% டிஆர்பி கிட்ட ஒப்படைப்பாங்க. 50% நேரடி நியமனத்தில் தான் எடுக்கணும், தேர்வு வச்சு நேரடி நியமனத்தில் எடுக்கணும்னு அவங்கக்கிட்ட ஒதுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ப்ரொமோஷன் 50%இல் அதில் 2% உள் ஒதுக்கீடாக இருக்குது. அந்த 2%க்கான பணிகளை பள்ளிக்கல்வித்துறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பர்டிகுலராக இது ஆர்டர் நிலத்தில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, இதுக்கான எவிடன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான். எப்படி சார் இதெல்லாம் ஃபில் பண்ணுறாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எங்கே இருக்குன்னா இது ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். 50% of the substantive vacancy இந்த கிளாஸ் 2, இந்த கிளாஸ் 2 தான் பிஜிடி முதுகலை பட்டதாரிகள் வந்து கிளாஸ் 2வில் வருவாங்க. And category 2 of class 3. அப்போ கிளாஸ் 3 யாருன்னா இந்த டைப்பிஸ்ட்டு, கண்காணிப்பாளர்கள், தட்டச்சர், இளநிலை அவங்கெல்லாம் வந்துடுவாங்க. அப்போது 50% சப்ஸ்டன்டிவ் வேகன்சியில் class 2 and category 2 of class 3யில் பார்க்கும்போது the service shall be filled or reserved to be filled by the direct recruitment and remaining 50% shall be filled or reserved to be filled by the direct recruitment by the transfer. 50% ரெக்ரூட்மெண்ட்டில் போடுறாங்க, மீதி 50% வரும்போது ட்ரான்ஸ்ஃபரில் கொடுக்குறாங்க. சரி, ப்ரொமோஷன்லையும் கொடுப்பாங்க, ட்ரான்ஸ்ஃபரில் கொடுக்குறாங்க. சரி, அதுக்கான பணிகள் இங்கே தான். அந்த 2% எங்கே சார் மென்ஷன் ஆயிருக்குன்னா இந்த இடத்துல இருக்குது. Provided also that sufficient number of suitable secondary grade teachers and other teachers with secondary grade scale and pay working in the type of school specified aforesaid and provisions not available for the direct recruitment, such vacancy shall be filled from the other candidate available from the selection market. இது வந்து 10% எஸ்ஜிடிக்கான வேகன்சி, அதை பற்றி சொல்லியிருக்காங்க. 10% of secondary grade teachers இருந்தாங்கன்னா கொடுக்க போகிறாங்க, அப்படி இல்லைன்னா வெளியிலேருந்து ஓப்பன் மார்க்கெட்டில் அதே கமெண்ட்டில் கொடுத்துருவாங்க. இந்த 2% இங்கே மென்ஷனாக இருக்குது. Provided also the 2% of total number of substantive, சப்ஸ்டன்டிவ்ன்றது தான் அந்த மேலே சொன்னது 50% substantive vacancy of all subject and language put together the category 1 Post graduate assistant in academic subject, category 1 academic சப்ஜெக்டில் வந்துடுது. கேட்டகரி 2 வரும்போது போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் லாங்குவேஜ். அப்போ உங்கள் மேலே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, கேட்டகரி 2 அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ கேட்டகரி 2ன்றது எதை குறிக்குது அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் லாங்குவேஜை குறிக்குது. கேட்டகரி 1 வந்து போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் அகடமிக் சப்ஜெக்ட்டை குறிச்சிது. Under the class 3 shall be reserved appointed by the recruitment by transfer among those staff who are qualified in Tamil Nadu Ministerial Service working in the School Education Department and Superintendent and Assistant Stenotypist, Junior Assistant and Typist without fixing subject wise reservation. So subject reservation இல்லாமல் இந்த லிஸ்ட் எடுத்து ப்ரொமோஷன் கொடுக்க போகிறாங்க. இந்த செய்தி வழியாக உங்ககிட்ட என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, பிஜிடிஆர்பிக்கான வேக்கன்சியை கலெக்ட் பண்ணுறதுக்கு பள்ளிக்கல்வித்துறை ஸ்டெப் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சது ஆதிதிராவிடர் நலத்துறையில் இருக்கிற பள்ளிகளில் யாரெல்லாம் இந்த மாதிரி அமைச்சு பணியாளர் இருக்காங்களோ அவங்களோட லிஸ்ட்டை எடுக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டை எடுத்துகிட்டு அவங்க தகுதியானவர்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து பிஜியாக மாற்றுற, அதுவும் விருப்பமும் தகுதியாக இருக்கிறாங்க. அதான் அந்த லெட்டரில் கிளியராக இருக்குது, விருப்பமும் தகுதியாக இருப்பவர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது ஒரு டேட்டு கொடுத்துருக்காங்க, 2021 வரையும் முன்னாடி அந்த லிஸ்ட்டு தான், 1/3/2021 நிலையில். அப்போது அந்த டேட்டுக்கு முன்னாடி யூஜி பிஜி பிஎட் முடித்த ஆசிரியர்களை விருப்பமும் இருக்கும், அந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு ப்ரொமோஷன் கொடுத்துட்டு போகிறாங்க. Transfer, not promotion and transfer கொடுக்க போகிறாங்க. அப்போது இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு தயாராக இருக்கிற ஆசிரியர்கள் இன்னமும் வேடிக்கை பார்க்காம, காலத்தை தாழ்த்தாமல், எந்த மாதம் வரும், எப்போ வரும், எவ்வளோ வேக்கன்சி வரும்னு கேட்காம படிக்க ஆரம்பிங்க, பயிற்சி எடுக்க ஆரம்பிங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்போது ரிவிஷனுக்குள்ளே போயிட்டு எக்ஸாம் வரும்போது எழுதி வெற்றி பெற வாழ்த்துக்கள். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷா அகாடமியோட கசடர கற்க.